எங்க இங்கேயும் காணா. கடவுளே, இந்த வீட்ல எதையாவது வச்சா வச்ச இடத்துல இருக்கா?
என்னத்துக்கு இப்படி காலங்காத்தாலே இப்படி கத்திக்கிட்டு இருக்கிறவ?
பின்ன என்ன, பொருளை எடுத்தா எடுத்த இடத்துலயே வைக்கணும். அத முத இந்த வீட்ல ரெண்டு பேரும் பண்ணுங்க. கத்திரிக்கோலை காணோம். நானும் இந்த வழியே தொலைவிட்டேன். கிச்சன்லயும் இல்ல, ரூம்லயும் இல்ல, இங்கேயும் இல்ல. யாருதான் எடுக்கிறீங்களோ? இந்த வீட்டுல பொருளை வச்சா வச்ச இடத்துல இருக்கிறதே இல்ல. நான்லாம் ஏதாவது எடுத்தா எடுத்த இடத்துலயே கரெக்டா வச்சிடுறேன்.
ஏன்னா நீ எடுத்தா எடுத்த இடத்துல வைக்கிறியாக்கும்?
ஆமா.
போன வாரம் என் பாக்கெட்ல இருந்து ஒரு 500 ரூபாய் எடுத்தியே, அத மறுபடியும் என் பாக்கெட்லயே வச்சுட்டியா?
போன வாரம் மட்டுமா எடுத்தா? ஒவ்வொரு வாரமும் தான் எடுக்கிறா, எடுத்தா வைக்கிறது இல்லையே. இந்த லட்சணத்துல இவன் நம்மள பேச வந்துட்டா.
ஏதோ நான் சொந்த செலவுக்கு எடுக்கிற மாதிரி பேசுறீங்க. எல்லாம் உங்களுக்காக தான், உங்க பிள்ளைகளுக்காக தான். கத்திரிக்கோலை காணா, அதுக்கு இப்போ வழி சொல்லுங்க. அதை விட்டுட்டு வீணா என் மேல பழி போடாதீங்க. இந்த வீட்டுக்கு மாடா உழைச்சுக்கிட்டு இருக்கேன், அதனால என் மேல பழி போட தான் செய்வீங்க. ஒரு நாள் உங்களையெல்லாம் விட்டுட்டு நான் எங்க அம்மா வீட்டுக்கே போறேன். அப்போதான் என் அருமை என்னன்னு உங்களுக்கு புரியும்.
போதும் வாய மூர்றி. எப்ப பாரு இதையே தான் சொல்ற. போன வாட்டத்தேன் காணோம். என் பையனுக்கு ஏற்கனவே தலை வலிக்குதுன்னு சொன்னான். இப்பதான் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. நீ பேசி பேசி மறுபடியும் வர வச்சிராத.
அவருக்கு தலைவலி வந்தா நான் இல்ல அவருக்கு தைலம் தேய்ச்சி விட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்களா தேய்ச்சி விட்டுக்கிட்டு இருக்கீங்க? ஏதோ கல்யாணமாக போய் நான் தேய்ச்சி விடுறேன். கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாம் அவருக்கு யாரு தேய்ச்சி விட்டுக்கிட்டு இருந்தா?
அடியே, என் பையனுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாம் தலைவலின்னு ஒண்ணு வந்ததே இல்ல. எப்போ உன்னை கட்டிக்கிட்டு வந்தானோ அப்ப வந்ததுதான் இந்த தலைவலி.
இப்படியே நின்னா நம்ம மண்டை தான் உருளும். பேசாட்டுக்கு இடத்த காலி பண்ணிருவோம்.
தாலி கட்டிட்டு வந்துச்சான் ஒரு தவளை. அன்னையில இருந்து என் குடும்பத்துக்கு ஒரே கவலை.
பொண்ணு கேட்டு வந்துச்சான் அனுமாரு. போக போக தான் தெரிஞ்சது அதுக்கு மண்டை கோளாறு. ச்சே, செத்த நேரம் வெளியில போய் சுத்திட்டு வந்தா தான் என் மனசு ஆறும். மகா
வாங்கக்கா, உக்காருங்க.
என்னம்மா, உனக்கு உடம்பு எதுவும் சரியில்லையா?
அப்படியெல்லாம் இல்லக்கா, நான் நல்லா தான் இருக்கேன்.
அப்புறம் ஏன் நீ வெளியில எல்லாம் வர்றதில்ல? 2-3 நாளா உன்னை நான் பார்க்கவே இல்லையே.
அதுவா, அத்தையும் அவரும் சென்னைக்கு போயிருக்காங்க.
சென்னைக்கா? எதுக்கு?
பிரீத்திகாவுக்கு வேலை கிடைச்சிருக்குல்ல, மொத மொத வேலையில ஜாயின் பண்றா. அததான் வழி அனுப்பலான்னு அத்தையும் அவரும் கிளம்பி போயிருக்காங்க.
அப்ப பிரீத்திகாவுக்கு 1 லட்சம் சம்பளம் கிடைக்குமா?
கிடைக்கும், ஆனா இப்போ இல்ல. எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக சம்பளம் கூடும்க்கா.
சென்னையில தானே அந்த மரியானா பீச் எல்லாம் இருக்கு.
<laughs> அது மெரினா பீச்சுக்கா.
அந்த பீச் தான். நீயும் கூட போயிருந்தா அந்த பீச் எல்லாம் சுத்தி பார்த்துட்டு வந்திருக்கலாம்ல. அப்படியே ஹனிமூன் போன மாதிரியும் இருக்கும்.
கல்யாணம் ஆகி 3 வருஷம் ஆச்சு, இதுக்கு மேலேயே ஹனிமூன் கூட்டிட்டு போவாங்க?
ஏன் போனா என்ன? கல்யாணம் ஆன புதுசுல தான் உன்னை எங்கேயும் அனுப்பல. எப்படியாவது கூட்டிட்டு போனா தான் என்னவா?
எனக்கும் போகணும்னு ஆசையாதாக்கா இருந்துச்சு.
3 வருஷத்துல இந்த வீட்டை விட்டு நான் எங்கேயும் போனதில்ல. அவர்கிட்ட நான் கேட்டேன், அவர் வேணான்னு சொல்லிட்டாரு.
ஏன் கார்ல தானே போறாக, உன்னையும் சேர்த்து கூட்டிட்டு போனா என்னவா?
மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. மீறி நான் என்ன சொல்ல முடியும்?
அதுவும் சரிதான்.
எப்படியோ பிரீத்திகாவுக்கு வேலை கிடைச்சிருச்சுக்கா. இப்போ அவளோட வாழ்க்கைக்கு ஒரு பிடிமானம் கிடைச்சிருச்சு. எனக்கு அதுவே ரொம்ப சந்தோஷம்.
உன்னைய மாதிரி மருமக கிடைக்க ரோசாலியக்கா கொடுத்து வச்சிருக்கணும். உன்ன மாதிரி அண்ணி கிடைக்க பிரீத்திகாவும் கொடுத்து வச்சிருக்கணும். மத்த வீட்ல எல்லாம் நாத்தனா மேல பொறாம புடிச்சு போய் இருப்பாளுக. நீ ரொம்ப நல்ல மனசுமா.
பிரீத்திகாவும் ரொம்ப நல்லவக்கா. அவள மாதிரி நாத்தனா கிடைக்க நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும்.
அதுவும் சரிதான். உன்கிட்ட பேச வந்தாம மனசே நல்லா இருக்கு. என் புருஷனும் மாமியாரும் போட்டு என்ன பாடா படுத்துறாளுக. சரிம்மா, நான் கடைக்கு போகணும், போயிட்டு வர்றேன்.
சரிங்கக்கா. ஹலோ அண்ணி. பிரீத்திகா, ஃபர்ஸ்ட் டே வேலை எப்படி போச்சு? சூப்பரா போச்சு அண்ணி. சாரி அண்ணி, காலையில வேலைக்கு கிளம்புற அவசரத்துல உங்களுக்கு ஃபோன் பண்ண முடியல. புரியுது பிரீத்திகா. ஹாஸ்டல் சேர்ந்துட்டியா நீ? ஹாஸ்டல் நேத்தே பார்த்துட்டோம் அண்ணி. இன்னைக்கு அம்மாவும் அண்ணனும் என்ன ஹாஸ்டல்ல விட்டுட்டு ஊருக்கு கிளம்பிருவாங்க. அப்படியா? இப்ப கிளம்பிருவாங்களா? சரி, அப்ப நான் அத்தை கிட்ட போனை போட்டு எப்ப வருவாங்க, சமைக்கணுமா என்ன ஏதுன்னு கேட்டுக்கிறேன். அண்ணி, அம்மாவை நல்லா பாத்துக்கோங்க. உங்க அம்மாவை பாத்துக்க நான் உங்க அண்ணன்னு எல்லாரும் இங்க இருக்கோம். உன்னை பாத்துக்கிறதுக்கு தான் அங்க ஆள் இல்ல. நீ உன்னை நல்லா பாத்துக்கோ, அது போதும். நீ ஹாப்பியா இருக்கணும் பிரீத்திகா. நிச்சயம் அண்ணி. விஜய நான் லவ் பண்ண ஆரம்பிச்சதுல இருந்து நிம்மதியே இல்லாம தான் இருந்தேன். எப்படியாவது விஜயை ஏமாத்தாம கல்யாணம் பண்ணிக்கணும்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். வீட்டுக்கு தெரிஞ்சா அம்மா என்ன நினைப்பாங்கன்னு அது ஒரு பக்கம் கவலையா இருந்துச்சு. விஜய கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அங்க பட்ட கஷ்டத்தினால எப்படியாவது நம்ம வீட்டுக்கு திரும்பி போயிடணும்னு நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். இப்படி என் வாழ்க்கையில கஷ்டத்தை மட்டும்தான் அண்ணி நான் அனுபவிச்சிருக்கேன். ஆனா இனி அந்த கஷ்டம் எனக்கு இல்ல. நான் வேலைக்கு போறேன், சம்பாதிக்க போறேன். இப்ப நான் ஒரு இண்டிபெண்டா ஃபீல் பண்றேன். இனி நான் எதுக்கும் கவலைப்பட மாட்டேன். நீங்க என்ன நினைச்சு கவலைப்படாதீங்க. இப்போ நான் ஜாலியா இருக்கேன். அது எனக்கும் சந்தோஷம்தான். உனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் இந்த அண்ணி கிட்ட சொல்லு, நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன். சரியா? கண்டிப்பா அண்ணி. சரி, நான் வைக்கிறேன். சரி.
பிரீத்தி, என்னம்மா இன்னும் எதையும் எடுத்து வைக்கலையா?
அன்னிக்கு கால் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தேம்மா.
சரிம்மா, நேரம் ஆகுதுல்ல, சீக்கிரம் உன் துணியெல்லாம் எடுத்து வை.
இதோ இப்போ வச்சிடுறேம்மா. என்ன ரோசாலி, பிரீத்திகா எதுக்கு துணியெல்லாம் எடுத்து வைக்கணும்? நீங்க தானே ஊருக்கு கிளம்ப போறீங்க?
ஆமா அண்ணி, பிரீத்திகா துணிமணி எல்லாம் எடுத்து வச்சா அப்படியே போறப்பயே பிரீத்திகாவை ஹாஸ்டல்லையும் இறக்கி விட்டுட்டு போயிருவோம்.
நான் தெரியாம தான் கேக்குறேன், பிரீத்திகாவை ஹாஸ்டல்ல சேர்க்க எதுக்கு நீ இவ்வளவு அவசரப்படுற?
இல்ல, ஹாஸ்டல்லாம் பார்த்தாச்சு அண்ணி. பணத்தை கட்டிட்டு சேர்த்து விட்டுட்டு அப்படியே நாங்களும் ஊருக்கு கிளம்பலான் இருக்கோம்.
சரி, ஒரு 2 நாள் பிரீத்திகா இந்த வீட்ல இருக்கட்டுமே. அவளுக்கு இங்க உரிமை இல்லையா என்ன?
அது இல்ல அண்ணி,
சனி ஞாயிறுல கார்த்திக்கு பிரீத்திகாவை கொண்டு போய் ஹாஸ்டல்ல சேர்த்து விட்டுட்டு வந்துருவான். நான் அனுப்பி வைக்கிறேன்.
இல்ல அண்ணி, கார்த்திக்கு எதுக்கு சிரமம், நாங்களே விட்டுட்டு போயிடுறோம். அப்பதான் எனக்கு கொஞ்சம் திருப்தியா இருக்கும்.
என்ன ரோசாலி இது, நான் இவ்ளோ தூரம் சொல்லியும் கேட்க மாட்டேங்கிற. சரி, உன் இஷ்டம் போலயே பண்ணு. பிரீத்திகா ஆன்ட்டி பாருமா, ஹாஸ்டல்ல சேர்ந்துட்டா ஹாஸ்டலோடயே இருந்துடக்கூடாது. சனி ஞாயிறானா நம்ம வீட்டுக்கு கிளம்பி வந்துரு. 2 நாள் இங்க தங்கிட்டு அதுக்கப்புறம் போலாம். எப்போ லீவ் விட்டாலும் இங்க வந்துடணும், சரியா? Okay aunty. இப்போ ஆமான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வராம இருக்க கூடாது. கண்டிப்பா வந்துடணும், சரியா? சரி, நீ எல்லாத்தையும் எடுத்து வை, நான் வர்றேன். ரோசாலி, காஃபி எதுவும் வேணுமா?
இல்ல இல்ல, அதெல்லாம் வேணாம் அண்ணி, இப்பதானே குடிச்சோம்.
அப்போ சரி, நான் கீழே இருக்கேன், நீங்க வாங்க.
போயிட்டாங்களா? ஷப்பா. பிரீத்திகா, நீ எதுக்கும் உங்க அத்தை மாமா கிட்ட கொஞ்சம் விலகியே இரு.
விலகி இருக்கணுமா? ஏம்மா?
எல்லாம் காரணமாதான்.
என்னம்மா காரணம்? அத்தையும் மாமாவும் என் மேல பாசம் வச்சிருக்காங்க. அவங்க கிட்ட இருந்து ஏன் விலகி இருக்கணும்?
பிரீத்திகா, என் அண்ணனுக்கும் அண்ணிக்கும் ஒன்னு இந்த வீட்டு மருமகளாக்கணுங்கிற ஆசை இருக்கு.
என்னம்மா சொல்றீங்க?
ஆமாம்மா, அவங்களுக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கான். அண்ணன் இத பத்தி என்கிட்டயே நேரடியா பேசினாரு. நான் இப்போதைக்கு உனக்கு கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு சொல்லி வச்சிருக்கேன். அது மட்டும் இல்ல, உன் வாழ்க்கை உன் கையில தானும் சொல்லி வச்சிருக்கேன். அவங்க ஆசைய வளர்த்துக்க கூடாதுல்ல, அதான் கொஞ்சம் விலகி இருக்க சொல்றேன்.
சரிங்கம்மா, நான் பாத்துக்கிறேன்.
சரி, துணியை எடுத்து வை.
ம்.
சரிங்க நீ, நாங்க கிளம்புறோம்.
கார்த்திக் இப்ப வந்துருவான், அவன் வர்ற வரைக்குமாவது இருக்கலாம்ல.
ஏற்கனவே நேரம் ஆயிடுச்சு அத்தை, அடுத்த தடவை வரும்போது பாத்துக்கிறோம்.
ஆமாங்க நீ.
சரி ரோசாலி.
ரோசாலி, அடிக்கடி எனக்கு ஃபோன் பண்ணி பேசு என்ன?
கண்டிப்பா அண்ணே, நான் கிளம்புறேன். சரி, பார்த்து போயிட்டு வாங்க.
விஜய், வேலை முடிஞ்சிருச்சா? கிளம்பலாமா? ஆ போலாம்டா, ஒரு நிமிஷம் லாக் ஆஃப் பண்ணிட்டு வந்துடுறேன். விஜய், எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு. எதுல? என் வாழ்க்கையிலடா. என்னடா குழப்பம்? அது விஜய், நான் லவ் பண்றது என் அத்தை பொண்ணு, நல்லா தெரிஞ்ச பொண்ணுதான். அவகிட்ட லவ் உடனே சொல்லவா இல்ல கொஞ்சம் டைம் எடுத்து சொல்லட்டுமா? டைம் எடுத்து சொல்றதுக்குள்ள வேற எவனாவது ப்ரொபோஸ் பண்ணிட்டானா என்ன விஜய் பண்ணட்டும்? இங்க பாரு, ரொம்ப டைம் எடுத்துக்காத. முடிஞ்சா இந்த வீக்கே அவகிட்ட உன் லவ்வ சொல்லிடுறா. என்னடா சொல்ற, இந்த வாரமே வா? சீக்கிரம் சொல்றதுதான் நல்லது. ஒருவேளை ஓகே சொல்லிட்டானா கல்யாணம் வரைக்கும் நீங்க ஜாலியா லவ் பண்ணலாம்ல. கல்யாணத்துக்கு அப்புறம் ஃபேமிலியை ரன் பண்றதுல ப்ராப்ளம் வரும். கண்டிப்பா ஒண்ணு மாத்தி ஒண்ணு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை வந்துகிட்டே தான் இருக்கும். கல்யாணத்துக்கு முன்னாடி பண்ற லவ் தான்டா ஹாப்பியா இருக்கும். ஒருவேளை அவ நோ சொல்லிட்டா அதுவும் நல்லதுதான். என்னடா குழப்புற? இன்னும் ஒரு 6 மாசம் கழிச்சு அவகிட்ட லவ்வ சொல்றேன்னு வச்சுப்போம். அது வரைக்கும் அவ மேல நீ அதிக அளவுக்கு ஆசைய வளர்த்திருப்ப. அதுக்கப்புறம் உன் லவ்வ சொல்லி அவ நோ சொல்லிட்டா அந்த வலிய உன்னால தாங்க முடியாதுடா. அதுக்கு லவ் ஸ்டார்ட் ஆன இந்த டைம்லயே சொல்லிட்டா அவ வேணான்னு சொன்னா கூட நீ பெருசா ஃபீல் பண்ண மாட்ட. அப்படிங்கிற? ஆமா.
அப்போ விஜய், இந்த வாரம் அவளை வெளியில எங்கேயாவது வர சொல்றேன். நீயும் என் கூட வாடா. நான் எதுக்குடா? அது இல்ல விஜய், அவன் நோ சொல்லிட்டா எப்படி ஃபேஸ் பண்றதுன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை ஓகே சொல்லிட்டா அப்பயும் என்ன பண்றதுன்னு தெரியாதுடா. நீ கொஞ்சம் வந்தா எனக்கு சப்போர்ட்டா இருக்கும். என் முன்னாடி வச்சு அவகிட்ட I love you சொல்ல போறேங்கிற. ஆமாடா, வாயேன். சரி, எங்க வரணும்னு சொல்லு, வந்து தொலைக்கிறேன். Thanks Vijay. Love சொல்றதுக்கு மட்டும் வருவேன். அதுக்கப்புறம் அவ ஓகே சொல்லி நீ ஊரை சுத்துனீனா அதுக்கெல்லாம் துணைக்கு வரமாட்டேன், ஜாக்கிரதை. அதுக்கு நீ வந்தாலும் கழட்டி விட்டுருவேன்டா. நல்லா விவரமா தாண்டா இருக்க.
பிரீத்திமா, ஹாஸ்டல் சாப்பாடு நல்லா இருக்காதுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அப்படி அது உனக்கு பிடிக்கலனா வெளியில வாங்கி சாப்பிடு. காசு போனா கூட பரவாயில்ல, சரியா?
பிரீத்திகா.
ஜனனி, ஜனனி நல்லா இருக்கியாமா?
நல்லா இருக்கேன் ஆண்டி.
ஆமா, நீ இங்க என்ன பண்ற?
படிச்சு முடிச்சதுமே நான் சென்னையில ஒர்க் பண்ண வந்துட்டேன் ஆண்டி. இது பிரீத்திகாவுக்கும் நல்லா தெரியும்.
இங்கதான் வேலை பாக்குறியா?
ஆமா, கம்பெனி பக்கத்துல தான் இருக்கு. இங்க இருந்து தினமும் பஸ்ல போயிட்டு வந்துட்டு இருக்கேன். இந்த ஹாஸ்டல்ல தான் தங்கியிருக்கேன்.
அப்படியா? சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷம்.
நான் ஹாஸ்டல்ல தங்கியிருக்கதால உங்களுக்கு என்ன சந்தோஷம்?
ஏன்னா நானும் இந்த ஹாஸ்டல்ல தான் தங்க போறேன்.
ஆமா, நீ ஏன் இங்க தங்குற?
எனக்கும் இங்க ஒரு கம்பெனில வேலை கிடைச்சிருக்கு. அதான் இந்த ஹாஸ்டல்ல தங்கி வேலைக்கு போக போறேன்.
ஆனா உங்க அம்மா வேலைக்கு போக அலோ பண்ணலான்னு சொன்ன?
ஆமாமா, ரொம்ப நாளா பண்ணல, இப்போதான் அலோவ் பண்ணேன். என் அண்ணன் பையனோட கம்பெனிலேயே இவளுக்கும் ஒரு வேலை கிடைச்சிருக்கு.
Super super. <laughs> எனக்கு இங்க யாரு கூடயுமே செட் ஆகல. இப்போ நீ வந்துட்ட ஜாலியா இருக்கும்.
நானும் பயந்துட்டு தான் இருந்தேன், பிள்ளைய எப்படி தனியா ஹாஸ்டல்ல தங்க வைக்கிறதுன்னு. நல்ல வேளை கடவுளா பார்த்து ஒன்னு அமுச்சு வச்சுட்டாரு.
பிரீத்திகா, அப்ப நம்ம வீக்கெண்ட்ல ஜாலியா ஊரை சுத்தலாம்.
ஓகே ஓகே, பாத்துமா, தெரியாத இடங்களுக்கெல்லாம் போகாதீங்க. எங்க போனாலும் பொழுது சாயறதுக்குள்ள திரும்பி வர பாருங்க.
சரிம்மா.
சரி பிரீத்திகா, நாங்க கிளம்புறோம். ம், போங்கம்மா, நான் பாத்துக்கிறேன். உனக்கு உன் ஃப்ரெண்டு கிடைச்சிட்டா இனி பேசுறதுக்கு தான் நேரம் பத்தாது. <laughs> சரி, நான் வரேன். வரேன் ஜனனி, ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருங்க, சரியா?
சரிங்க ஆண்டி.
பிரீத்திமா, வரோம்.
ஆ சரிண்ணா.